உனக்கு இடமே கிடையாது.
என்ன
ஓடு ஓடு, காலம் காலம் கொடு,
பொய்யில பொறுமையாவே இருக்க மாட்டேன்.
காலம் கிளம்பு கிளம்பு.
பொறுமையா பார்க்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
சத்தியமே எடுத்துட்டு இருக்க லூசு. ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம வந்து பிராங்க் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிட்டு நிறைய பேர் பிராங்க் வீடியோ பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. சரி, நம்ம ஒழுங்கு எனக்கு வந்து பிராங்க் வீடியோ எடுக்க டைமே கிடைக்கல. இப்போ வந்து சரியான டைம் கிடைச்சி. ஏன்னா தம்பியை வந்து கீழே தம்பி வந்து கீழே இப்போ கீழே கொடுத்துருந்தாங்க. இப்போ தம்பி வந்து என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி என்னுடைய குட்டிமா வந்து பார்க்க போயிருக்காங்க. எப்படியுமே சீக்கிரமா வந்துருவாங்கன்னு நினைக்க, நம்ம திடீர்னு வந்துடக்கூட எடுத்துட்டு இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதுக்குள்ளேயும் வந்து அவங்க வர்றதுக்குள்ளேயும் நம்ம வந்து இப்போ என்ன பிராங்க் பண்ண போறோம்னா இரிட்டேட்டிங் பிராங்க் தான். அவள் வந்ததுக்கப்புறம் அவளுக்கு வந்து மேலே காலை போட்டால் அது மாதிரி எதுவுமே பிடிக்காது. அவளை ஃபுல்லாக இரிட்டேட்டிங் தான் பண்ண பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இனிமேல் ரெகுலராக பிராங்க் வீடியோ பண்ணலாம்னு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெயிட் பண்ணலாம், வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தான் இருக்க, நம்ம உடனே கேமரா கூட ரெடி பண்ணாமல் மொபைலை வச்சு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவள் வரட்டும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகும். நம்ம அதனால பொசிஷன் உட்காந்துக்கணும். எப்படி லேட்டாக ஆகும் நினைக்கேன், என் பார்வைக்கு தெரில.
என்ன அமைதியா உட்காந்துட்டு இருக்க?
என்னம்மா
அமைதியா உட்காந்துட்டு இருக்க,
வேற என்ன பண்ண, அமைதியாக உட்காரணும்.
ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்க. என்ன
அவன் அவன் அவனை என்ன என்ன பண்றான்?
ஸ்லீப்பிங்?
யாரு தூங்கிட்டா இருக்கான்?
தம்பி தூங்குறான்.
நீ தூங்க விட்டியாக்கும்?
என்னடா ராதா அப்படி தூங்க விடாம தூங்க விட்டியாக்கும் அப்படிங்கிற.
அதானம்மா, படி இறங்கிட்டு இருந்தா கால் வலிக்கா?
ஏதோ எனக்கு அமுக்க போறியாக்கும்? ஒரு நாள் அமுக்கி கேட்க மாட்டேன், ஒரு சீனா போடுற.
எனக்கு கால் வலிக்கு அமுக்கி விடு,
எனக்கு வாங்கிட்டு
கால் வலிக்கு அமுக்கி விடுறி.
சும்மா இருமா. நீ எப்பதான் இப்படிதான் நீ பண்ணிக்கிட்டே இருக்க. நான் எப்ப பார்த்தாலும் கோவம் வரா நினைக்காத. கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் பாத்துக்கோ.
சரிப்பா, நீ கோவப்படைய வேண்டாம்ப்பா. நீ கோவப்பட்டா இந்த ஊரு தாங்குமா, இந்த உலகம் தாங்குமா?
யாரும் தாங்க முடியாது. நீ அமைதியா என்ன எப்பவுமே பொறுமையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன வம்புழுத்துட்டே இருக்காது. அப்புறம்
ஆமா, உங்களுக்கு வம்பு இழுக்காவே வம்பு.
மிக்ஸ் பண்ணுமாமா?
என்னவே
மிக்ஸ் பண்ணணுமா?
தேவலம் வேண்டாம், போதான் வேண்டி தூர
இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க நீனு?
லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. காலமுன்னு காலம் வைக்க மாட்டீங்க.
எதுக்கு நாங்க அமுக்கணும்?
கால் வலிக்கிறது காலம் காலம் கொடு, காலம் கொடு.
நீ எங்க வேலைக்கு போகணும்னு காலம். சோ கடவுளே, உனக்கு தான் கீச்சிருக்கும் கால். ஒரு தொல்லையா வந்து வாச்சு.
யாரு தொல்லை? யாருவ தொல்லை? நீ தான் தொல்லை. எனக்கு பெரிய தொல்லையா வந்து அமைஞ்சிருக்க.
நானா அவன்
ஆமா, அவனே தொல்லை. ஓடுவே ஓடுவே.
போ, உன் மகன் கூட இரு, போ கீழே போ, கிளம்புவே.
இவன் நான் பேரு
ஏ அப்புறம் மென்டன் பண்ணிட்டு காலம்பு காலமுக்கு மாட்டியோ? ஆ ஏன் காலமுன்னு என்ன பண்ணுவ?
உங்க அப்பா மவனே. இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? இவன் என்ன
போ, படம் படம் போட்டு படம் போட்டு தலையிற.
இவன் நீ சும்மா இருக்கிற, நீ சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
ஆ
நீ இவனா நல்லா தான் நடிச்சா இருந்தா எது கத்திட்டு இருக்க?
அப்படின்னா படம் போடுற படம் போடுற போய் செவுட்லேயே அடிச்சிருவேன்.
நல்லா படம் போடுற பேங்கிட்டு ஆள பாரு பாரு.
வேற ஆளை மூஞ்சியும் பாரு. படம் போடுற காலமும் அவங்க மாட்டியா? காலை முக்கில் இல்லைன்னு வச்சுக்கோ, அடிச்சு அனுப்பி விட்டுருவோம் உங்க வீட்டுக்கு.
ஏ அப்பா அடிடா
அடிட்டா வாட்டு போவாங்க தூர.
போய் அங்கிட்டு மூஞ்ச பாரு, தேவலாம இது கத்திட்டு இருக்க நீனு.
காலம் கூட காலம் கூட அமுக்க மாட்டியா நீனு?
அமுக்க முடியாதா?
பெரிய மயில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, அடிச்சுருவேன் வாயின்னு.
மயில் மாதிரி தான்டா. அடிடா.
காலை இப்ப அமைக்கூட எனக்கு காலமுக்குவ கா காலமுக்க மாட்டியா?
நானும் அமுக்க மாட்டேன்னு, அமுக்கவே மாட்டேன்.
அடிச்சிரும் காலமுக்கு.
நான் போய் எதுக்கு அமுக்கணும்? நான் அமுக்க முடியாது, முடியாது போ.
காலை அமுக்குமா?
நீ ஏன் ஏன் ஓடு, கீழே ஓடுங்கிற?
இறங்கு, ஓடு, இறங்கு, போ, கீழே போ, கீழே போ, கீழே போ, போ கீழே போகாத, கீழே ஓடு, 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 கீழே ஓடு, ஓடு, உனக்கு இடமே கிடையாது.
சும்மா இருமா. என்ன தூக்கி என்ன அப்போ
போய் அடிச்சிரும் ஜப்பு ரப்பு அப்படின்னு.
இவன் எதுக்குமா கத்திட்டு இருக்கு?
காலை மட்டும் அமுக்க முடியாது.
மேல நல்லா தானமா இருக்க.
காலை முக்குவா அப்படா, காலை தான் அமுக்க சொல்றேன். காலை முக்கினா குறைஞ்சா போயிருவே. ஆ புருஷங்களாம் அனுப்ப மாட்டியா?
அது சொல்ற விதம் இருக்குமா? ஏமா கால் வலிக்குமா அமுக்குமா? நான் பண்பா
நான் நான் அப்புறம் சொன்னேன், வேற எப்படி சொன்னேன்? நான் அப்புறம் சொன்னேன், வேற எப்படி சொன்னேன்?
இப்ப நீ மெண்டல் மாதிரி கத்திட்டு இருக்க.
நான் வேற எப்படி சொன்னேன்?
இப்ப எதுக்கு நீ கத்துற? இப்ப ஒண்ணுமே இல்ல, நீ எதுக்கு கோவப்படுற?
கோவப்படாம செய்வாங்க சரியா? காலை அமுக்குனா ஒண்ணு அமுக்குன்னு சொல்லணும். அமுக்க முடியாது தைரியமா சொல்ற. சாமிலாம் கும்பிடுற எப்படி
ஆமா அமுக்கணுமா அமுக்கணுமா அமுக்க முடியாது.
சண்டை போடுற மாதிரியா? அந்த பேரு சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
என்ன நீ வேணா பொறுமை ரொம்ப சோதிக்குமா நீனு?
என்னது என்னது பொறுமை என்னது? மூஞ்சில் குத்திரும் முத்துக்கு அடுத்து ஓடுவேன்.
குத்து நீ குத்துடா குத்து. ஏன் சும்மா
அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, ரப்பு ரப்புன்னு
எதுக்கு மாதிரி மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க? ஒரே ஒரு நாள் தொல்லையா இருக்குமாச்சி.
அடிச்சிருவான். பேரு பார்த்துக்கோ, தொல்லையா இருக்காம எதுக்கு உட்கார்ற? உட்காராத, ஓடுவே. உட்காரலாம் கூடாது, கிளம்பு. என் கூடலாம் உட்காராத. காலம் முக்கிறா இருந்தா உட்காரு.
இவன் இடத்த விடு போ, உனக்கு இந்த இடமே கிடையாது, கீழே போ நீ.
ஏ
நீ யாருக்கும் என் பிள்ளைக்குள்ள பட்டு கீழே போ நீனு.
செப்புல அடிச்சுதான் பார்த்துக்கோ.
என்ன அடிப்ப போ, இறங்கு நீனு போ.
நான் போவேன். ஓடு ஓடு, போ, கீழே போ, கிளம்பு. காலம் அமுக்க முடியாது. என்ன மனுஷியாவா நீ? என்ன மனுஷிவே?
என்ன காலமுகம் இவன் என்ன சும்மாவே
என்ன மனுஷிவே? இப்ப அடிக்காத அந்த பேர் ரப்பு ரப்பு அடிச்சிருவேன்.
ஒண்ணுமே இல்லாத விஷயம் போ நீ கீழே போ.
என்னது ஒண்ணு இல்லை, என்னது என்னது ஒண்ணு இல்லை, பேர் கோவப்படுத்திக்கிட்டு இருக்காது. என்னதே
இவன் என்ன மென்டலாவ?
இப்ப நீ காலை அமுக்க மாட்டேன் இல்ல, காலை அமுக்க மாட்டேன் இல்ல.
இவன் எது
இப்ப உனக்கு என்ன வேலை? கிளம்பு.
எதுக்கு என்ன வாங்கிடா
நான் உன்னை பார்க்க போக கோவம் வரும், சும்மா அடிச்சு போடுவேன்.
அடி.
இல்லாட்டி காலம் கூடு, காலம் காலம் கூடு, காலம் காலம் கூடுவே, காலம் கூடுவே, காலம் கூடுவே, ஆஹ் காலமுக்கு
இவன் பொய்யில பொறுமையாவே இருக்க மாட்டான் பட்டு.
போ,
காலம் காலமுக்கு கால்
இடத்த ஊடு. இவனை கீழே போவ நீ முதல்ல.
போவாதங்க, நானும் போக முடியாது. காலை அமைக்கி விடுறதா அமைக்கி விடு, இல்லைன்னா செவிட்டுல ரப்பு ரப்புன்னு அடிச்சு விடுவேன்.
நான் ஒன்றும் வேலைக்காரி கிடையாது, இடத்த காலி பண்ணு.
வேலைக்காரி கிடையாது, நீ ஒன்றும் வேலைக்காரி கிடையாது சரியா?
வேலைக்காரி கிடையாது, கனவுல
நானும் ஒன்றும் வேலைக்காரின்னு சொல்லலையே.
நீ வேலைக்காரி மாதிரி தான் பண்ற நீனு, வேலைக்காரி மாதிரி தான் பண்ற.
என்ன வேலைக்காரி பண்ற?
வேலைக்காரி அம்மி கூட நீ சொல்லிக்கோ, நீ என்ன பண்ண அம்மி கூட சொல்லிக்கோ.
வேலைக்காரியே காலமுக்கு சொல்லுவாங்க. இல்ல இல்ல வேலைக்காரியே காலமுக்கு சொல்லுவாங்க, வீட்டுக்காரேன்னு சொல்லுவாங்க.
வேலைக்காரி வீட்டுக்காரி போ, நான் கிடையாது போயிட்டோம்.
நீ வீட்டுக்காரி கிடையாதா? வீட்டுக்காரி கிடையாதா?
சரி பிஞ்சுல மாடே மெண்டல் மாதிரி பேசிட்டு இருந்தேன் நான்.
யார் பண்ணுவாங்க சார்? யார் ஓடுவேன்? ஓ அடிச்சுடுவேன் ஜப்பு ஜப்புன்னு.
இது என்ன மெண்டலா இருக்கும், இடத்த விடு போ.
தேவை மென்டல்
இவன் ஏன் சும்மா சும்மா நீ கத்து.
ஓடி உண்மையாவே அடிச்சிருவேன் ஜப்பு ஜப்புன்னு.
ஆ
ஓடு கழுவு ஓடு. சும்மா அந்த கோவம் மாதிரி நம்மளை பட்டுட்டு இருக்க கூடாது. இப்ப காலம் மணி குறைஞ்ச போயிருவ. ஆ ஓட்ட காலம் குறைஞ்சு போயிருவியா? ஓட்ட தானே கேட்க. ஒண்ணு பதில் சொல்லிட்டு கிளம்பி தூர மூஞ்சி நிக்காது.
இப்ப உனக்கு தேவை மயிர்னா, உனக்கு தேவை மயிர்னா உன் காலை நீனே அமுக்கிக்கோ.
ஒண்ணு பதில் சொல்ல ஏ ரப்பு ரப்பு அடிச்சிடும் ஜப்பு ஜப்புன்னு.
என்ன இதுக்கு நான் அமுக்கணும்? ஆ
ஏதோ அடி வெளுத்துறமோ ஒன்ன பேரு தூர
எழுவேனே எதுக்கு போகணும்? இடத்த மயிர நீ காலி பண்ணு போ.
இடத்த தர முடியாது.
இடத்த காலி பண்ணு போ. நீ வெளியே போ, வெளியே போ.
இடத்துல வெளியே போவா.
ஆ போ.
என்ன என்ன வெளியே நீ வெளியே போவே போவேன்.
நான் எதுக்கு போகணும்?
அடிச்சு மூஞ்சி உடச்சி விட்டுருவேன் ரப்பு ரப்பு.
நான் எதுக்கு போகணும்? இடத்த விடு, இடத்த விடு, போ அங்கிட்டு. சும்மா சும்மா ச சண்டை எடுத்துக்க.
இவன் தூர பேரு அடிச்சு விட்டுருவார் ரப்பு ரப்புன்னு.
இவன் போய் இடத்த விடு போ. நீ அங்கிட்டு போ. பெயிருமா, நான் கோவத்துல இருக்க பெயிரு. அப்புறம் நான்
என்ன கோவத்துல நீ கோவத்துல என்ன செய்வ? இல்ல கோவத்துல நீ என்ன செய்வ? என்ன செய்ய முடியும்? ஆ சொல்லு, என்ன என்ன செய்வ? என்னவே செய்வ? ஓட்டவே கேட்க என்னவே செய்வ?
இவன் இடத்த காலி பண்ண கிளி வாங்கிட்டு இருக்காது நல்லா நீனு.
என்ன இடத்து கிளம்புனு? என்ன இடத்து கிளம்புனு?
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
காலமிக்கு விடு.
கால் அமைக்க விட முடியாது.
அவனை கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பி அடிச்சு விட.
என்ன என்ன உனக்கு வேணும், உனக்கு வேணும், உனக்கு வேணும், உன் கால் அமுக்கு போவேன்.
கிளம்பு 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 கிளம்பு. உன்னைய கையை உடையில குடிச்சிருந்தான் கிளம்பு. நான் உன்னை அடிக்கவே இல்லை, நீ கையை உடையில கொடுத்து உனக்கு அடி விழுந்து அதுக்கு நான் பொறுப்பாக முடியும். கிளம்பி போவே.
நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ற. வேணுக்கு வேணுக்குன்னு கையை அடிச்சுட்டு நம்மள அடிச்சுட்டு அடிச்சுட்டு நான் ஒன்னு ஒன்னு அடிக்கவே இல்லம்மா இது பண்ணிருன்னு சொல்லிடுவோம்.
ஆமா, நீ தான் கையை உடையில விடுற, நான் என்ன செய்ய முடியும்?
கீழே நீ எப்பவுமே இப்படிதான் நீ பண்ற, அப்பவும் அப்படிதான் பண்ணு நீனு.
இங்க பாரு, நீ சும்மா என்ன அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஒண்ணு கிளம்பி ஓடிரு.
இவன் நான் எதுக்கு போகணும்?
மூஞ்சி மணி கிளவே.
ஏன் நான் எதுக்கு போகணும்? உனக்கு தேவை நீ வெளியே போ, நான் போக முடியாது.
நான் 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 சமாதானம் ஆகிற வரைக்கும் என் மூஞ்சி மணி முழிக்காத.
ரொம்ப பெரிய ஆள்.
என் மூஞ்சி புரியாதா? வாயை ஏத்திட்டு வச்சிருக்க அப்புறம் அடிச்சு உண்மைக்குமே பல்ல உடச்சு விட்டுருவேன். அடுத்த பல்லு இல்லாம நீ அசிங்கம் பண்ணிட்டு ஓடிரு.
ஏன் எதுக்குதான் அடிக்க?
நீ நீ தான் கையை ஓடில விடுற, நான் என்ன செய்ய முடியும்? நான் உன்னை அடிச்சுனா
நீ தான் அடிக்க.
அடிச்சு மூஞ்சி உடச்சு விட்டுருவோம் பார்த்துக்கோ. படம் போட்டு அழைக்கிற காலமணி குறைஞ்ச போயிருவேன்.
அமுக்க முடியாது போ,
ஏய் தேய்ச்சி பேச சப்பு சப்புன்னு அடிச்சிருவேன்.
முடியாது போ. என்னன்னு சொல்லிக்க முடிய முடியாது. இப்ப
ஆளு மூஞ்சியும் போயிரு.
சும்மா அடிச்சிட்டு இருப்பான்.
படம் போட்டு அழைக்கிறேன் போய்
ஆமா, நாங்க படம் போட, நீ படம் போட வேணும். ஒழுங்கு மாதிரி நான் அவள் நீ இடத்து மாதிரி விடு நீ.
நான் அவ்வளோலாம் நான் அவ்வளோலாம் முடியாது. கிளம்பு ஓடி.
நான் எது கிளம்பணும்? இது ஏன் வீடு, நீ நீ விட்டுட்டு வெளியே போ முதல்ல. போ.
என்னது என் வீடு வாங்கி பிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, இது ஏன் வீடு போ.
சப்பு சப்பு அடிச்சுன்னு சரியா?
அடி அடி நீ அடி.
ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
இப்ப என்னனாலும் பண்ணிக்கோ போ. நீ இடத்த காலி பண்ணு போ.
அடிச்சு விடுறேன் அப்படி அப்படி. இப்ப எதுக்கு இப்ப எழுதிக்கிட்டு இருக்க?
நவரு. நீ எதுக்கு என்ன அடிச்ச? நீ அடிச்சல, கையில அடிச்சல, எதுக்கு அடிச்ச?
இப்ப எதுக்கு அழுவுற? படம் முட்டை ஏரியான்ட்ட உன கையில அடிச்சு உனக்கு வலிச்சுட்டா?
அடிச்சுட்டு வேணும் கையில அடிச்சு அடிச்சு வலிச்சு.
நான் உன் கண்ணத்துல தான் அடிக்க போத, நீயே கையை உடல விட்ட.
நீ எதுக்கு என்ன அடிச்ச நீ முதல்ல?
நான் உன்னை வேனுக்கு நினைக்கல சரியா? நீ கை இதை கையை உடல விட்டதான் உனக்கு அடிபட்டுச்சு.
கிழிச்சிச்சு. நீ வேணுக்குன்னு கையை கொண்டு வருவா, நீ அடிச்ச. நீ
எப்பாடி வேணும்னு உன்னை அடிச்சேன்.
வேணுக்குன்னு அடிச்ச.
வேணுக்குன்னு அடிச்சோம், கையில அடிக்காம கண்ணத்துல அடிச்சுக்க மாட்டான் சப்புன்னு.
நீ வேணுக்குன்னு கையில அடிச்ச.
நீ தேவையெல்லாம் போய் ரப்பு ரப்புன்னு அடிச்சு விட்டுருவான்னு ரொம்ப அளவு வச்சுருவோம் பார்த்துக்கோ. ஆளு மூஞ்சியும் போய்
போ நீ மூஞ்ச பாரு. அமைதி
என்ன வேணும்னு வளம்பிக்கிட்டு இருக்க? ஆ
அமைதியா இருமா நீனு.
என்னது அமைதியா இருப்பாங்க? காலம் நம்ப மாட்டியாவே? நீ குறைஞ்சா போயிருவ.
இப்ப இது ஒரு பிரச்சனையே கிடையாது தெரியுமா?
அப்ப நீ காலம் கிட்ட பிரச்சனையே கிடையாது. நீ காலம் கிட்ட சத்தியமே பிரச்சனையே கிடையாது. எதுக்கு காலம் கூடாம இருக்க? என்னையும் டென்ஷன் படுத்திட்டு இருக்காது. கண்டிப்பா பத்துக்கோ சப்பு சப்புன்னு இறக்கிடுவேன்.
எதுக்கு இப்ப நீ கத்திட்டு இருக்க? ஒண்ணுமே இல்ல இந்த விஷயம்.
அப்ப நான் எதுக்கு வாழுத? ஆ எதுக்கு வாழுத?
நீ எதுக்கு என்ன அடிச்சு கையில அடிச்சா நான்
ஏ நீ தான் பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்க. கால் அம்மி கூட இந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருக்கும், பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா கால் வலிக்கிறதுனாலுமே கால் வலிக்குன்னு சொன்னா அமுக்குன்னா அமுக்கிதான் ஆகணும். நீ
அப்பெல்லாம் அமுக்கி விட முடியாது. நீ இப்படி ஆணவத்துல சொல்லுவ, நான் கேட்கணுமோ?
என்னது வேணும்?
போ
நீ நீ மறுபடியும் மறுபடியும் கோவப்படுத்திருக்க, சப்பு சப்புன்னு இலக்கி விட்டுருவோம் பார்த்துக்கோ.
எனக்கு
ஏவே இங்க வாவே, இங்க வாவே,
போ அங்கிட்டு. நானும் வர மாட்டேன். சீ, நீ ஒரு கொடூரம், ராட்சச நீ.
அடிச்சு மூஞ்சி உடச்சுடுவோம். ராஜேஷன் மயிருந்து போக அப்படா ராஜேஷன், நான் போட்டு போட்டு கிளம்பு.
இவன் நீ தானே ஃபர்ஸ்ட் அடிச்ச. தேவையில்லாம கோவப்பட்டு ஓவரா சீனா போட்டுட்டு இருக்க நீனு.
யாரு யாரு அடிச்சா?
நீ தான்.
ஆஹ் அப்புறம் எதுக்கு காலம் முக்க முடுக்க? எதுக்கு காலம் முக்க?
இவன் எதுக்கு ஃபர்ஸ்ட் அமுக்கணும்?
ஏ ரப்பு ரப்பு அடிச்சிருவோங்க நீயான்னு பாத்துக்கோ.
நீ என்னைக்கா எனக்கு கால் அமுக்கிருக்கியா?
என்ன என்னதுக்கு கிளம்பணும்?
ஆ, நீ எனக்கு அமுக்கினா அமுக்க முடியும்.
அடிச்சு மூஞ்ச உடச்சு விடுறேன்.
உனக்கு நான் ஒன்னும் அடிமை கிடையாது கால் அமுக்கிறதுக்கு.
என்ன அடிமை கிடையாது. நான் உன்னை அடிமைன்னு சொன்னா நீயா ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்க, நீயா ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்க, சப்பு சப்பு நினைக்கிறோமே.
அப்ப நீ அப்படிதான் சொல்ற.
மிண்டருமே பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னா
அப்ப நீ சொல்ற கால் அமுக்கிதான் விடணும்னு சொல்ற, வலிக்கிறதுனாலும்
ஏ ஆமா அமைக்கு பாசத்துலயே அமுக்கு சொல்லுவாங்க சரியா, அமுக்கிதான் ஆகணும்.
நீ வந்து சொல்றது பாசத்தை சொல்ற மாதிரி தெரியல.
கை நீட்டி பேசாத, ஓடு. கை நீட்டி பேசாத செப்பு சப்புன்னு அடிச்சு போடுவேன். கை நீட்டி பேச பழக்கத்தை விடு. ஃபர்ஸ்ட் ஏய் தேஜி பேசாத கண்ணியா, உன்னை மறுபடியும் சொல்லிட்டே இருக்கேன்.
அப்படிதான்
இது வரைக்கும் டெய்லி ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று பேசணும், ஏய் தேஜி பேசாத, சரிம்மா சொல்லிட்டு இரு. பாத்துக்கோ, நான் கோவப்பட்டு வச்சுக்கேன் அடி வெளுத்துருவோம் உன்னை.
சரிம்மா
கிண்டல் பண்ண கிண்டல் பண்ணி சப்பு சப்புன்னு இழைக்கிறோமே.
சொன்னா சரி வாங்குற, இல்ல பேசுற அப்படின்னா பேசுறாங்கிற. அப்ப என்னதான் பண்ணணும்?
சரி காலம்பி கொடு,
நீ மேல வைக்க கால் அமுக்கி விடணும்.
சமண காலம் கொடு, இந்த இதுல இருக்கு காலம் கொடு.
உனக்கு போ.
காலம் என்னது என்னது?
நீ எதுக்கு என்ன நீ இப்படிலாம் யாசினதுக்கு அப்புறம் நான் அமுக்கி விட முடியாது. நீ முன்னாடி நல்லா சொல்றேன் தான் செய்வேன்.
நீ காலை அமுக்கி விட்டாதான் நான் சும்மா செவனேன்னு இருப்பேன். இல்லாட்டினா உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பேன், இல்லை உன்னை திட்டிகிட்டே இருப்பேன். இல்லாட்டினா என் கண்ணு முன்னாடி நிற்காத. என் கோபம் கோபம் தீர்ற வரைக்கும் கண்ணு முன்னாடி நிற்காத, கீழே போயிரு.
உனக்கு கோவம் வந்துச்சுன்னா நீ வெளியே போ, வெளியே போய் போடு, நைட்டு வா.
என்னது வெளியே யார் யாரை வெளியே போய் சொல்லிட்டு இருக்கேவே? நீ மேல மேல பேசிட்டு இருக்க சரியா? சப்பு சப்புன்னு இலக்கி விட்டுரும். இனிமே நான் பார்க்க மாட்டேன் பார்த்துக்கோ.
பாக்காடா
என்னது பார்க்காத, இப்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்கே.
ஏன் மூஞ்ச உடச்சிட பண்றதுன்னா நீ என்ன கடைசியில சீனை போட்டுட்டு யார்கிட்ட இது பண்ற?
அடிக்கணும்.
நவுலு பண்ணி முதல்ல
நான் அவ்வளோலாம் முடியாது. என்ன செய்வேன்? இப்ப நான் அவ்வளோ முடியாது, என்ன செய்வேன்? ஆ உன்னால என்ன செய்ய முடியும்? காலம் நம்ம முடியும் ஒரு நான் பேர் ரா என்ன என்ன ஓடி அடிச்சு போடுவார் அப்புறம் அப்புறம்.
போங்க. என்ன போங்க மாடு. சும்மா சும்மா இது பண்ண நீ நவுலு முதல்ல.
நான் அவ்வளோ முடியாது, காலம் கூடுவேன். நானும் பொறுமையா பேசிட்டு ரொம்ப ஓவர பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீ உன் உன் இடத்துக்கு நீ போ, நான் என் இடத்துல இருந்துக்கிறேன். நீ என்ன பேச வேண்டாம், நானும் உன்கிட்ட பேச நவுலு.
இல்ல நான் அவன்கிட்ட பேச கூட ஒன்றும் பண்ணல.
ஆஹ் பேச நம்மள கொத்தி நவுலு போ.
சொல் பொத்து செப்பு எப்படின்னு இலை இழைக்கிறோமே.
போ நவுலு நவுலு. நீ பேசணும்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பேச?
இல்ல இப்ப கால் அமைக்கிட்டு உனக்கு என்னதான்
நீ எதுக்கு நீ இப்படி பண்ண? நான் எப்போ சும்மா எப்போ விளையாடுதானே இப்படி பண்ணிட்டு இருப்ப. நீ வே நீ இவ்வளவு கத்தி பேச பண்ணாதான் நீ உன் இடத்துக்கு நவுலு போ.
என்ன கதை பேசிட்டு இருக்க? ஆ இப்ப காலம் கூட பிசினஸ் நடக்குமா அப்படின்னு நீ
ஏன் நீ எப்பவுமே இப்படிதானே பண்ணுவேன். நீ காலத்துக்கு முன்னாடி நான் போட முடியாது, நமக்கு முன்னாடி சொல்லதானே செய்வேன். நடிச்சனா
நானா அம்மா அடுத்த அமுத்தம் செய்யணும்னு எதுக்கு அமுக்கம்?
நான் எதுக்கு நமக்கு புரியாது போ. பெரிய மாதிரி கத்திட்டு இருக்க. நீ அவளை பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இல்ல, பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இல்ல.
கன்னியா கன்னியா இங்க நான் சொல்ற கேள்வி சத்தியமும் நான் அடிச்சு மண்டையை உடச்சுட்டுருவேன்.
ஓட ஓடவே நீ ஓடவே நீ ஓடவே
கிளம்பு. பேரு அடிச்சிடும் மூஞ்சி மூஞ்சி குத்தி அந்த பேரு பார்த்துக்கோ. அடி வாங்கிறத கிளம்பி கிளம்புவேன்.
போடு. உனக்கு கிளம்புன்னு அவசியம் இல்லை, நீ விட்டுட்டு வெளியே போ.
எனக்கு கோவத்தை நீ ஏத்திக்கிட்டு இருக்காத பார்த்துக்கோ, அடுத்து அடிச்சு விட்டுருவேன்.
ஏத்து ஏத்துட்டு உனக்கு இருக்க கோவம் தான் எல்லாத்துக்கும் கோவம் இருக்கும் சரியா? ஒரு நமக்கு மட்டும் தான் கோவம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது சரியா? யாரும்
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது?
சும்மா இல்ல சும்மா சும்மா கத்திக்கிட்டு பொறுமை பத்தாது பாத்துக்கோ. நான் எப்பவுமே அமைதியா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்காத.
இவ நீ கிளம்பு, என்னை கிளம்பு. நான் நான் நல்லா சொல்றேன், கிளம்பிடு கிளம்பு. இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு மேலே வா, கிளம்பு
நான் அதுக்கு போகணும், உனக்கு கோவம் வந்து நீ கீழே போ,
கிளம்பு. நீ அரை மணி நேரம் கழிச்சு மேலே வான்ட்டேன், கிளம்பு.
வர முடியாது போயிட்டோம்.
இதுக்கு மேலே செஞ்சீங்க சத்தியமா நீ அழுதுட்டு தான் வீட்டுக்கு ஓடிடுவேன். அடிச்சு அள வச்சிடும், கிளம்பிடு. கிளம்புன்ட்ட உன்ன
சரி யார் மேல தப்பு இருக்கு? சரி எனக்கு நான் சரி நீ அடிச்சு செஞ்சுக்கோ. இல்ல யார் மேல தப்பு இருக்கு?
தப்பு வாமலதான் போயிருக்கு.
சரி என்ன தப்பு? என்ன
நானே மிரட்டேவே காலை முக்குன்னா அப்படியே சொன்ன மிரட்டி பஸ் காலை அமுக்குடுன்னு. நீ அமுக்க முடியாது, நீ இதை திணிய
கால் அமுக்குக்கு முன்னாடி யார் சண்டை போட்டா?
காலை உடச்சிருவேன். நான் பஸ் உன காலை அமுக்க விட மாட்டேன்னு சொன்னேன் சரியா?
நல்லா யோசிச்சுக்கோ. நீ தான் கோவத்துல சொன்ன, அதுக்கப்புறம்
கோவத்தால ஒன்றும் சொல்ல, பாசமா நம்ம காலை அமுக்கணும்னு சொன்னேன். நீ தான் மிண்டரமா நீ கோவிச்சுட்டு இருந்தாங்க. நீ கோவம் ஏத்த பேர உன்னை அடிக்க வந்தேன், இல்லைன்னா உன்னை அடிக்க வந்திருக்கவே மாட்டேன்.
சரி கொஞ்சம் சரி எப்பவும் அப்படிதானே பண்ணுவேன்.
வேலை கிடைக்குவே உனக்கு தூர போ.
வேலை தான் வேலையை பாரு. ஏன்டா கொம்பெடுத்துட்டு இருக்க?
என்ன உங்களுக்காக என்ன உங்களுக்காக பேர் அங்கிட்டு நீ ரொம்ப ஓவர பேசிட்டு கிளம்பி.
ஏமா அப்படிதானே எடுத்துட்டு இருக்க நீனு. நீ முத கிளம்பு ஏந்தி.
என்னது வேந்தி கிளம்பி போவே, அடுத்து உண்மையாவே இழைக்கணும் ஜவுட்ல ரப்பு ரப்புன்னு.
எனக்கு
என்னது இல்லை கிளம்பிரு பார்த்துக்கோ.
நீ யார் மேல தப்பு இருக்கு? தேவையில்லாம சண்டை போடுறது நீ. ஓ மேல ஃபுல்லா தப்பு வச்சு ஏன்டா கத்திட்டு இருக்க நீ பாட்டுல?
ஐயோ யார் மேல தப்பு?
ஓ மேல தப்பு.
என்ன தப்பு?
என் நீ சரி காலம் கூட நீ படுத்து போன, எதுக்கு நீ அமுக்குன்னு நீ அமுக்கிதான் ஆகணும் நிக்கிற நீனு.
இவ ஒன்று நான் எப்படி என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படி நான் ஒன்று பேரு பார்த்துக்கோ, ஒருத்தர் மூஞ்சி உடச்சிடும் பல்லுமத்தை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆளையும் மூஞ்சியும் பேரு ரொம்ப அசால்ட்டு விட்டு போயிட்டு உனக்குலாம் அடிச்சு வெளுக்கணும் உனலாம், பாசத்தை காமிக்கூடாது உனக்குலாம்.
மேலு
ஆளை மூஞ்சியும் பேரு பண்ணிக்கு மாஸ்க் போட்ட மாதிரி.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களப்பா, போட்டுங்க சரியா?
ஆ ஆ ஆ அந்த பேரை கிண்டல் பண்ணிட்டு இருக்க.
நீங்க ரொம்ப அழகுதான். இல்ல நீங்க ரொம்ப அழகு.
ரெண்டு பேரு எடுத்து அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
என்ன உண்மைதான் சொல்றேன். நீங்க மட்டும் பழனிக்கு மாஸ்க் போட நாங்க பொத்திட்டு இருக்கணும். உங்களுக்கு மட்டும் கோவம் வருமோ?
போவே போவே தூரேன் ரப்பு ரப்புன்னு நினைக்கிருவேன்.
நான் போறேன், நீங்க இருந்துக்கணும்.
கை எனக்கும் தான் வலிக்கு சரியா?
நான் கீழே போய் கூட்டு வரேன்.
ரைட் கடியா கன்னியா இங்க வா, கன்னியா இங்க வா, ஏவே ஒரு வா, ஏவே ஏவே வாவே கன்னியா இங்க வா. ஓடியா. சரி சரி அழக்கூடாது அழக்கூடாது. சும்மா லாட்டுக்கு சொன்னோமே. உண்மைக்கு உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஒரு பிராங்க் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒண்ணும் தேவையில்ல.
உண்மைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கேம்மா, பாருமா தெரியுதா? கேமரா அங்க பாரு, செல்போன் சத்தியமா வீடியோ எடுத்துட்டு இருக்க லூசு.
நான் எதையும் பார்க்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
அவன் என்ன இப்படி பண்ணிருக்கானா?
என்னைக்கும் பண்ண வேணா, இன்னைக்கும் பண்ண வேணா, கையெடு போறேன்.
நீ லூஸ்மா பண்ணிட்டு இருக்க. அவனை பிராங்க் தான் எடுத்தேன். நான் அப்பவுமே அவனை சொல்லியிருப்பேன், சரி வேண்டாம் நீ உடனே இது பண்ணணும்னா சொல்லாம இருந்தேன். சலாத அழாத அழாத மான பிராங்க் தான் எடுத்துட்டு இருந்தேன்.
நீ தொடரணும்னு அவசியமே கிடையாது.
பிராங்க் வீடியோ எடுக்க பாரு, இல்லாட்டி உன்னை வெறி உண்மையான வெறி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
வெறியாத்துட்டோம். அப்ப நீ மட்டும் அப்படி வெறி, நீங்க எவ்வளவு கோவம் இருக்கு?
பிராங்க் வீடியோ அதை குட்டி
பிறகு ஒரு இது இருக்கு சரியா? நீனு
ஏ பிராங்க்னா அப்படிதாண்டி இருக்கும்.
எப்படி இருக்கும்?
நான் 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 சத்தியமா நான் அடிக்கவே கூடாதுன்னா இப்படி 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 பண்ணினேன். அவன் தான் கையை உடையில விட்டா அடிபட்டுச்சு, கையில தான் அடிபட்டுச்சு. நான் மற்றபடி நான் அடிக்கவே மாட்டேன். இப்படிதான் கொண்டு வந்து அடிக்கணும். நான் அடிச்சிருக்கேன் என்ன கேட்டோம், என்னங்க ஒன்று அடிச்சிருக்கானா?
இன்னைக்கு அடிச்சில்ல கையில.
கையில நீ தாண்டி கொண்டு வந்து கையை, அது எனக்கும் தாண்டி வலிக்கும் கை.
உனக்கும் ஒண்ணு நினைக்காது. பிஞ்சு கைக்கும் பெரிய கைக்கும் வித்தியாசம் இருக்கு.
ரொம்மாடி சரி சரி தங்குள்ள தங்குள்ள அழகுள்ள இல்லை அழ அழுதால அழகா இருக்கே.
சீப்ப
சரி okay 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 friends
நானும் எதையும் பார்க்க மாட்டேன்னு சொல்லவும் மாட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எப்படியும் என்னோட குட்டிமா வந்து சமாதானப்படுத்தி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டேன். என்ன அப்படின்னா இவளுக்கு வந்து லைட்டாக கையில் அடிபட்டு போல. நான் எப்போவுமே நான் இவளை பிராங்க் எடுக்கும் போது நான் உண்மையாக நான் அவளை அடிக்கவே மாட்டேன். இப்படி கையை கொண்டு வந்து லைட்டாக லைட்டாக இப்படி செவுட்டில் இப்படி வைப்பேன். ஆனால் அடி அவ்வளோ விழாது. ஆனால் இப்போ வந்து அவ அடிக்கும் போது கையை கொண்டு வந்துட்டாளா, அதில் அடி விழுந்துட்டு போல. ஆனால் எனக்கும் கை வலிச்சிச்சு உண்மைக்கு. அப்புறம் அவளுக்கு கண்டிப்பாக வலிச்சிருக்கும். அதனால இவளை சமாதானம் படிச்சு இப்போ கூட்டத்தில் உட்காந்துருக்கேன். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் யாருமே தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, என்னடா ஒய்ஃப் அடிக்கானு தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. நான் சத்தியமும் உண்மையை அடிக்கவே மாட்டேன். இவளே ஒரு ஒரு உண்மை என்னைக்காவது ஒன்று அடிச்சிருக்கணுமா?
அடிச்சது. சரி நான் சொல்லலை, ஒன்றும் அடிச்சிருக்கேன் நினைக்கணும்.
இல்லை இல்லை அடிக்க மாட்டான், சும்மா லாட்டுத்தனமாக அடிக்கிறதா இருக்கும்.
இவன் அழுத உடனே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டு, நான் ஃபர்ஸ்டோட அழு அழுட்டா அழுதுன்னு நுப்பாட்டி தான் பார்த்தேன். சரி வேணாம் நுப்பாட்டினா அதுக்கு மேலே கோ கோவப்பட்டு அதை அழுதுட்டு போது அடி வெளுத்துருவா, என்ன வெளுத்துருவா. ஆனால் அதை அதுக்கு பயந்துட்டு நான் சொல்லவே இல்லை. கடையில் போனாளா அழுதுட்டே போயிட்ட போயிட்டா.
நானும் ஃபஸ்ட்டு சரி ஏதாட்டும் ப்ராங்க் எடுக்கும் அப்படி தான் நினச்சேன். பட் ஆனால் ரொம்ப
நம்ம பேச்சு ஃபுல்லாக டெரராக பேசிக்கிட்டு இருந்தா, ஒரு சிரிப்பு இல்லாமல் பேசிக்கிட்டு இருந்தானா, அதெல்லாம் வந்து நம்பிட்டா போல.
ஏதாட்டும் ஒரு இடத்துல சிரிச்சிருந்தானா நான்
நான் நினைச்சேன் கண்டுபிடிச்சி வந்தா நினைச்சேன். ஏன்னா அப்படின்னா இந்த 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 ஆட்டம் எடுக்கும்போது கேமரா வந்து செல்லை வந்து லைட்டை தெரியுற மாதிரி வச்சுட்டேன். ஏன்னா எப்பவுமே டிவி பின்னாடி அட்டைக்கு பின்னாடி அப்படியே வைப்பேன். இதுல வந்து லைட்டை தெரியுற மாதிரி வச்சுட்டேன். ஆனால் அவன் அங்கே கவனிக்காம நேரம் இங்கே பார்த்துட்டே வந்துட்டான். புரியுதா உங்களுக்கு? அங்கே இங்கே யாரும் இங்கே பார்த்துட்டே வந்துட்டான். அதனால லைட் வந்து நான் எப்பவுமே போட்டிருப்பேன். லைட் எல்லா லைட்டுமே எப்பவுமே நான் போட்டிருப்பேன் எப்பவுமே. ஏன்னா பையன் குட்டி பையன் இருக்கனால லைட் எப்பவுமே இருக்கும். அதனால அவளுக்கு வந்து எப்பவுமே சுற்றி பார்க்க தோணலை. நான் வந்து சரி, ஆனால் இவ வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கே நம்ப நம்பாம இருந்தால அப்போ வந்து இவ கேமரா பார்த்துருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம். இவ கேமரா பார்க்காம இருந்திருக்கா.
நான் பார்த்துருக்கு. ஏதாட்டி சுற்றி முற்றி எங்கேயாட்டி தேடி இருந்தேன்னா செத்தான். அதோட இவனை கொன்றுருக்கணும் நான்.
அதான் ஏன்னா நான் டைமே இல்லாமல் உடனே எடுத்த ப்ராங்க் தான் இதை. நான் யாரும் தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. எனக்கு கொடுத்த டைம் அவ்வளோ கிடைக்கல. ஏன்னா நிறைய பேர் இவளும் வந்து ப மெசேஜை பா நான் அவளுக்கு ஏன்னா மெசேஜ்லேயே வாட்ஸ்அப்லேயே நிறைய தெரிஞ்சவங்க உள்ள, ஆனால் நீங்கள் ப்ராங்க் வீடியோ போடுங்க. ஏன்னா உண்மைக்கு சொல்கிறாங்க, ப்ராங்க் வீடியோங்கிறது வந்து எடுக்கிறது வந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதனால வந்து அவ்வளோ எடுக்க முடியாது. இப்போ வந்து நான் இப்போ நான் உனக்கு ப்ராங்க் எடுத்திருக்கேன்னா நாளைக்கு நான் ஒரு ப்ராங்க் எடுத்தப்பறம் கண்டுபிடிச்சிருவா. எப்படின்னா பாதி கண்டுபிடிச்சிருவா, ஆனால் கேமரா தர முடியாது.
இது வந்து எப்போவுமே இவன் இப்போ எடுத்தது வந்து எப்பவுமே சும்மா எப்பவுமே வீட்டில் நடக்கிற மாதிரி தான், சும்மா எப்போவுமே பண்ணுறது.
நடக்கிற மா இது வந்து எனக்கு எப்பவுமே அதான்
ஏன்னா காலையில் கூட இந்த புருவத்திலே அடிச்சுட்டான். ஃபோனை வச்சு லா சண்டை போட்டு விளாண்டுட்டு இருக்கும்போது அடி
ஃபோனை வச்சு விளாண்டுட்டு இருப்போம். நாங்கள் வந்து எப்போவுமே டை டைம் கிடச்சி விளாண்டுட்டு இருப்போமா, ஃபோனை பிடிங்கி விளாண்டுட்டு இருப்போமா. அப்போ வந்து ஃபோனை எடுக்கும்போது இவன் மண்டையில் பட்டு என் பிள்ளைக்கு லைட்டாக வீங்கிட்டு ஐடஸ் போட்டு விட்ருக்காங்க.
இதுலேயே அடிச்சுட்டு
அதனால தான் ஐடஸ் போட்டு விட்டேன்.
இன்னைக்கு இதில் அதே மாதிரி சும்மா விளாடு. ஆனால் கொஞ்சம் சீரியஸாக இன்னைக்கு கொஞ்சம் பண்ணிட்டான்.
சும்மா எப்பவுமே விளாண்டுட்டு இருப்போம்.
ரொம்ப டெரர், எனக்கு பயம் வந்துட்டு. அதான் எனக்கு தானாவே அழுக வந்துட்டு.
அதான் சிரிக்காம பண்ணிட்டு இருந்தாலும் நம்பியிருப்பாங்க போல. மெயினாக தான் புரிஞ்சுக்கோங்க, ப்ராங்க் வீடியோங்கிறது ஒரு ரெண்டு மூணு ப்ராங்க் வந்து ஃபுல்லாகவே தெரியாமல் எடுக்கலாம். மற்ற ப்ராங்க்லாம் லைட்டாக சந்தேகம் வந்துடும். இப்போ இவளே என்ன ஒரு ப்ராங்க் எடுக்கும்போது லைட்டாக ஒரு சந்தேகம் வந்துடும். என்னடா இவ எப்பவுமே இப்படி இருக்க மாட்டாளே, எப்ப இப்படி பேசுறா, சோறுல ஏதோ தில்லுமுள்ளு பண்றா, ஏதோ தில்லுமுள்ளு பண்றா.
நம்ம ஸ்டார்டிங்கே கவனிச்சுக்கணும். இவன் அமைதியாக கமுக்கமாக இருந்தோடனே சரி சேட்டை பற்றி அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கிறேன் நான்.
அதான் அதான் அப்பவுமே கவனிச்சிருக்கலாம். அப்படி தில்லுமுள்ளு பண்றாங்கன்னா நம்ம வந்து ப்ராங்க் எடுக்கும்போது நம்ம வந்து இவ இவ ப்ராங்கை நம்ம தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. சரி நம்ம இவ என்னென்ன பேசுற பார்ப்போம் வேணுமே அப்படி லைட்டாக அப்படி பண்றதா நீங்கள் எதுவும் தப்பா நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராங்க் வந்து நம்மளை அடிச்சு கிடிச்சுன்னு யாருமே இந்த பேட் கமெண்ட் அடிக்க வேண்டாம். மே மேக்ஸிமம் வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணி தான் போடுவேன். என்ன குட்டிமா, ஏன்னா நிறைய பேர் கேட்டதுனாலே இந்த ரெகுலராக பயங்கரமாக வீடியோ வரும் நினைக்கேன்.
வரும்.
ஆனால் ப்ராங்க் வீடியோ மட்டும் வராது, மற்றபடி இந்த விளாக் எல்லாம் பயங்கரமாக ஒரு பிளான் இருக்குங்க நெக்ஸ்ட்லாம். அடுத்து தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம நம்ம வீடியோ ஃபுல்லாக டெய்லியும் பார்க்கணுமா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் பிடிச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சப்பனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye bye.
பாய் பாய்.